ப்ரோ, நீ இன்னும் சாப்பிடவே இல்லையா?
ம்
ரெண்டாவதா? ம்.
Football.
சாப்பிடு. முடியாது, சாப்பிடு
I'm not.
சாப்பிடு. கீழே போகலாமா? ஸ்னோவில் விளாட்லாமா? அப்போ சாப்பிட்டு காலி பண்ணு.
Uh,
ட்ரெஸ் பண்ணி கீழே போகலாம்.
வேணாம். நான் வேக்யூம் பண்ணும்.
போகலாம் வா. வேக்யூம் போடு, முதல்ல கிளம்பு.
ம்ஹும்.
இது பேர் தமிழ் என்ன?
அன்னாச்சி பழம்.
போலீஸில் என்ன?
Ananas.
வணக்கம் நண்பர்களே, welcome to Hungry Fox T V. இந்த வின்டரில் இன்றைக்கி ஓரளவுக்கு டெம்பரேச்சர் பரவாயில்லாமல் இருக்குது. மைனஸ் த்ரீ தான் இருக்குது. லாஸ்ட் வீக்லாம் வந்து மைனஸ் சிக்ஸ்லேருந்து ரியல் ஃபீல் வந்து மைனஸ் நைன்டீன் வரைக்கும் போச்சு. பயங்கரமான குளிர். இப்போ இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. பசங்களுக்கு வந்து வின்டர் பிரேக் முடிஞ்சு இன்றைக்கி லாஸ்ட்டு சண்டே, நாளைக்கு வந்து ஸ்கூல் ரீஓப்பன் ஆகுது. ஸோ அதனால் நாங்கள் வந்து ஒரு சின்ன வாக் போயிட்டுருக்கோம். சண்டே காலையில் கொஞ்சம் வேலை இருந்தது, ஆஃபீஸ் வேலை. அது முடிச்சுட்டு மதியானம் ஒரு ரிலாக்ஸாக ஒரு வாக்கு. இது ஸோ ரோடெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க. ஸ்னோ இல்லை, பட் வெளியில் மற்ற பகுதிகள் எல்லாமே ஸ்னோ குவிஞ்சு தான் கிடக்கணும். நம்ம அங்கே போயிடலாம், வேறு இடத்துக்கு போயிடலாம் வா. இன்றைக்கி Sunday, most of the shops வந்து க்ளோஸாக இருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸ் மட்டும்தான் திறந்துருக்கும். ஸோ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்னு நான் காட்டுறேன், நீங்கள் பார்க்கலாம். கோஸ்டா கஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி ஷாப் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஒரு கேர் ஃபார் எக்ஸ்பிரஸ் இருக்குது. அது வந்து ஒரு கிராசரி ஷாப்பு. கிராசரி ஷாப்புன்றத விட ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோரு, பெரிய கன்வீனியன்ஸ் ஸ்டோரு. அப்புறம் வந்து கெபாப் கிங்கு. அவசரத்துக்கு நமக்கு டின்னருக்கு ஏதாவது வேணும்னா நாங்கள் வந்து ஒரு கெபாப் ரோல் வாங்கிப்போம். அதாவது ஷவர்மா மாதிரி ஒரு ரோல் ஒன்று வாங்கிப்போம். அட சலோ. ஸோ கேக் ஷாப்பு ரொம்ப அதிசயமாக சண்டே திறந்து வச்சுருக்காங்க. மோஸ்ட்லி சண்டே மூடிடுவாங்க. இது வந்து இந்த இந்த கேக் கடை நல்லாயிருக்கும் இங்கே.
சியஸ்தா அப்படின்னா குக்கீஸு, லோதினா ஐஸ்கிரீமு. இந்த குளிரில் ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது, அதனால் அப்படியே போயிட்டே இருங்க. ஸ்னோஃபால் திரும்ப ஸ்டார்ட் ஆகுது. ஏய் என்ன பண்ண? அப்புறம் வந்து ஜாப்பேஷக் அப்படின்றது Polish restaurant, typical Polish restaurant. இந்த பெரோகி இந்த மாதிரி ஐட்டம்லாம் கிடைக்கும். ஆனால் எப்போவுமே இந்த ரெஸ்டாரண்ட் காலியாக தான் இருக்கும். அப்புறம் நம்மளுடைய ஃபேவரட் ஜாப்கா இருக்குது. இது ஒரு கன்வீனியன்ஸ் ஸ்டோரு. ஸோ இது எப்போவுமே சண்டே திறந்துருக்கும். கேர்ஃபோர் திறந்துருக்காது, இது திறந்துருக்கும். ரஹிமா என்ன பண்ணுற? No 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 முடியாது. வா. லாஸ்ட் வீக் இருந்த அளவுக்கு இன்றைக்கி குளிர் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு மேனேஜபிளாக இருக்குது. அதனால் நடக்கிறதுக்கு நல்லா இருக்குது. ரொம்ப குளிருதா இன்னைக்கு? ம் வா. இங்கே வின்டரில் குழந்தைங்களுக்கு கொஞ்சம் செட் ஆகிற வரைக்கும் இந்த சளி, இருமல் இதெல்லாம் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம ஊர்லலாம் வந்து குளிர் காலத்தில் வெளியே அனுப்ப மாட்டாங்க குழந்தைங்கள. சளி பிடிக்கும், ஜுரம் வந்துடும், வாடை காற்று வீசுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் ஏரில் குழந்தைங்களை கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் பிறந்த குழந்தைகளை கூட அவங்க வந்து ட்ராலியில் வச்சு இந்த மாதிரி ஸ்னோஃபால் இருக்கும் போதே வந்து கூப்பிட்டு போவாங்க. அவ்வளோ கோல்டு வெதர்லேயும் குழந்தைங்க எல்லோரும் ட்ராலியில் வச்சு வெளியில் ஃப்ரெஷ் ஏரில் வந்து கூப்பிட்டு போகிறத நம்ம பார்க்கலாம். ஸோ அதனால் மோஸ்ட்லி நாங்கள் எங்களுக்கு டைம் கிடைக்கும் போதெல்லாம் பசங்களை இந்த மாதிரி ஒரு வாக் வந்து கூப்பிட்டு போகிறது வந்து யூஷுவல் தான். இது வந்து உர்சினோ டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, அதாவது வார்சா நகரத்துடைய தென்பகுதி, புதிதாக உருவான நகரங்கள். இந்த பில்டிங்ஸ் எல்லாமே கொஞ்சம் புதுசாக இருக்கும். சிட்டி சென்டருக்குள்ளே போக போக நீங்கள் இந்த ஓல்டு பில்டிங்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ இது இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இது வந்து புதுசாக உருவான இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு. ஸோ இதுக்கு பின்னாடி வந்து அந்த கபாத்தி ஃபாரஸ்ட் இருக்குது. அதனால் புதுசாக உருவானாலும் இயற்கையோடு இணைந்த ஒரு வாழ்வாக தான் இங்கே இருக்குது. நிறைய கடைகள் இருக்குது. இது ஒரு கடைத்தெரு, கொஞ்சம் பாரு அந்த மாதிரி விஷயங்களும் இருக்குது. ஐஸ்கிரீம் ஷாப்ஸு, அங்கே ஒரு சூஷி ரெஸ்டாரண்ட்டும் ஒன்று இருக்குது, அது ரொம்ப நல்லாயிருக்கும். பீஸா கடை இருக்குது. இது ஒரு பார், ரெஸ்டாரண்டா ஸ்போர்ட்ஸ் கிளப். இங்கே உட்காந்து எல்லோரும் ஃபுட்பால் பார்ப்பாங்க, பீர் அடிச்சுக்கிட்டு.
எல்லா கடையும் நீங்கள் க்ளோஸ் வரைக்குமா? சம்மர்லலாம் இந்த கடையிலலாம் பயங்கர கூட்டமாக இருக்கும். இந்த அல்பாசுன்ற ஐஸ்கிரீம் கடைலாம். லைட்டாக சன் எட்டி பார்க்குது. பட் அந்த சூரிய ஒளி வந்தாலும் ஒன்றும் பெருசாக இதமாக இருக்க மாதிரிலாம் இருக்காது. அதே குளிர் மெயின்டைன் ஆகும். என்ன வெளிச்சமாக இருக்கும், பிரைட்டாக இருக்கும், அவ்வளோதான். இது பாருங்கம்மா, இது பண்ணியிருக்காங்க பாரு. அந்த கடை அம்மா பண்ணுவாங்கள்ல நூலில், இது பேர் என்ன?
Crochet.
Crochet பண்ணியிருக்காங்க பாரு. இந்த கடை தான் இது.
அம்மா இங்கே தான் வாங்குவாங்க.
இங்கே தான் வாங்கினாங்களா? ம்.
பொம்மை செய்வோம்.
ஆ, பொம்மை பண்ணியிருக்காங்கல்ல. ம் ம் வா போகலாம்.
இதோ
ம் உனக்கு பண்ண தெரியுமா? உங்கள் ஸ்கூலில் சொல்லி தந்தாங்களா? ஏன் பெரிய கிளாஸ் தான் சொல்லி தருவாங்களா?
நான் எங்கள் ஸ்கூலில் சொல்லியே தருவாங்க.
சொல்லியே தர மாட்டாங்களா? நல்ல வெயில் வந்துருச்சுல.
Trash bag.
ம் பீட்சா கடை, பீட்சா இருக்குது, பெரோகி இருக்குது பாரு. இதுதான் பெரோகி. எத்தனை உருண்டை. ம் ஆ சக்ஸஸ்.
வா போகலாம். இங்கே வந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து வீக்கெண்டு மெட்ரோவில் வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் நடக்குது. இந்த லைட் மாட்டுறது, கேமரா ஒர்க்கு இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அதற்கு மாற்று ஏற்பாடாக ஜெட்டமோன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் விட்ருக்காங்க. எங்கெல்லாம் வந்து இந்த மெட்ரோ ஒர்க்கு நடக்குதோ அந்த ஸ்டேஷன்ஸ்லாம் கவர் பண்ணுறதுக்கு இந்த பஸ் விட்ருக்காங்க. எவ்ரி த்ரீ மினிட்ஸ் ஒன்ஸ் ரொம்ப ஷார்ப்பாக அந்த பஸ் வந்து வந்துடுது. எங்களுடைய வாக்கிங் ஆல்மோஸ்ட் ஓவர். நாங்கள் வந்து வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வா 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 வா. இங்கே பசங்களை வந்து ரொம்ப தைரியமாக இங்கே வெளியே அனுப்பலாம். ஏன்னா சிக்னல் பார்த்து தான் கிராஸ் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே டிராஃபிக் ரூல்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுனால நமக்கு பசங்களும் அதுக்கேற்ற மாதிரி சிக்னல் பார்த்து கிராஸ் பண்ணுவாங்க. ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஸோ நான் சொன்ன அந்த ஜெட்டமோன் வந்துருச்சு பாருங்க. ஸோ விட்டுட்டு வராங்க. ஸோ த்ரீ மினிட்ஸ் ஒன்ஸ் மாறி மாறி வந்துட்டே இருக்குது. அது மாதிரி எத்தனை பஸ் விட்ருக்காங்கன்னு தெரில, ஆனால் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது. ஐயோ ரொம்ப குளிர் வரைக்கும் பாப்பா கை ஃப்ரீஸ் ஆகுது, வா போகலாம்.
நீங்க தான் க்ளவுஸ் போட்டு.
ஏய் உன் கை ஃப்ரீஸ் ஆகலையா?
ஆஹா.
ஏய் எனக்கு கை ஃப்ரீஸ் ஆகுது, வா போகலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெளியே இருந்தால் மூக்கு ஒழுக ஆரம்பிச்சிடும். வா சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் Hungry Fox T V. பாய். அட்டே வீட்டுக்கு வந்ததும் என்ன மெனுன்னு பார்க்கணும். சிக்கன் குழம்பு ரெடியாக இருக்குது, ரசம் ரெடியாக இருக்குது, சாதம் ரெடியாக இருக்குது, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மேரினேட் செய்யப்பட்டிருக்கு. அப்புறம் நம்மளுடைய ஃபேவரட் ஐட்டம் ஒன்று இருக்குது, பாயாசம். ஓ நேற்று பண்ணது நல்லா கட்டியாக இருக்குது. பாலை ஊற்றி நான் ஹைட்ரேட் பண்ணுவோம்.